என்னங்க, Christmas க்கு ரெடி ஆகிட்டேங்க.
Christmas 25ஆம் தேதி தானம்மா, இப்பவே ரெடி ஆயிட்டியா?
ஆமாங்க, Christmas க்கு துணி எடுத்துட்டேன். Christmas க்காக சொந்தக்காரங்களாம் வர சொல்லிட்டேன். 1ஆம் தேதி நம்ம வீட்டில் ஸ்டார் மாட்டிட்டோம். So I am ready.
அப்படியா? சரி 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 சரி. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேட்கலாமா?
கேளுங்கங்க, வேற ஏதாவது செய்யாம விட்டுட்டேனா?
அதாவது உன் பிறந்த நாளுக்கு யாருக்கு துணி எடுத்தோம்?
என் பிறந்த நாளுக்கு எனக்கு தான் துணி எடுத்தோம்.
சரி, உன் பிறந்த நாளுக்கு உனக்கு சாப்பாடு கொடுத்தோமா இல்லைன்னா பட்னியா போட்டோமா?
அது எப்படிங்க, என் பிறந்த நாளுக்கு எனக்கு பிடிச்ச டிஷ்ஷு தானே செஞ்சு சாப்பிட்டோம்.
உன் பிறந்த நாளுக்கு உனக்கு ட்ரெஸ் எடுத்தோம், உன் பிறந்த நாளுக்கு உனக்கு பிடிச்ச உணவு செஞ்சு சாப்பிட்டோம், அப்படிதானே?
ஆமாங்க.
அப்படின்னா Christmas னா என்ன?
அட, இது கூட தெரியாதா? Christmas னா ஏசப்பா பிறந்த நாளுங்க.
உன் பிறந்த நாளுக்கு உனக்கு துணி எடுக்கணும்னா Christmas ஏசப்பா பிறந்த நாள். அப்போ Christmas க்கு நாம ஏசப்பாக்கு தானே துணி எடுக்கணும்.
ஏசப்பாக்கு எப்படிங்க நம்ம ட்ரெஸ் எடுத்து தர முடியும்?
மத்தேயு 25ஆம் அதிகாரத்தை நீ வாசிச்சது இல்லையா? அதை ஏசப்பா சொல்றாங்க, வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது ஏழை எளிய ஜனங்களுக்கு நாம துணி எடுத்து கொடுப்பது ஏசப்பாவுக்கே எடுத்து கொடுப்பது அப்படிங்கிறதாக ஏசப்பாவே சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியாங்க, எனக்கு தெரியாம போச்சே. கண்டிப்பா இந்த Christmas ல இருந்து ஏசப்பாக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேங்க. அதாவது ஏழை எளிய ஜனங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேங்க. நீங்களும் ஏசப்பாக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க.
ஏசப்பாவுக்கு ட்ரெஸ் மட்டும் எடுத்து கொடுத்தா போதுமா? அவர் பர்த்டேக்கு அவர் விரும்புகிற நபரை அழைக்க வேண்டாமா?
ஏசப்பா விரும்புற நபரா? அது யாருங்க? சொல்லுங்க, கூப்பிட்டுருவோம்.
லூக்கா 12ஆம் அதிகாரம் 12-13 ஆகிய வசனத்துல ஏசப்பா சொல்றாங்க, நீ பகல் விருந்தாவது ரா விருந்தாவது பண்ணும்போது உன் சிநேகிதரை ஆகிலும் உன் சகோதரரை ஆகிலும் உன் பந்து ஜனங்களை ஆகிலும் ஐஸ்வர்யம் உள்ள அயலகத்தாரை ஆகிலும் அழைக்க வேண்டாம். நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக. அதாவது ஏழ்மையா இருக்கிறவர்களையும் ஊனமுற்றவர்களையும் அழைத்து அவர்களுக்கு விருந்து பண்ணணும்னு சொல்லி ஏசப்பாவே சொல்லியிருக்கிறாங்க.
ஏசப்பாக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவோம், அவர் விரும்புகிற நபரையும் கூப்பிட்டுருவோம். சரிங்கங்க. அப்போ நம்ம வீட்டுல ஸ்டார் மாட்டி இருக்கோமே, அது தப்பில்லையா?
ஸ்டார் மாற்றுறது தப்பு இல்ல, ஆனா ஏசப்பா நாம ஸ்டாரா மாறணும்னு விரும்புறாங்க.
நாம எப்படிங்க ஸ்டாரா மாறுவது?
மத்தேயு 2ஆம் அதிகாரத்தை நீ வாசிச்சது இல்லையா? அதுல சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரம் தான் வழிகாட்டுச்சு.
அதே போல தேவ பிள்ளைகளாகிய நாம நட்சத்திரமா இருந்து பாவத்திலும் சாபத்திலும் வியாதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு நட்சத்திரமா இருந்து அப்படிப்பட்டவர்களை இயேசுக்கு நேராக வழி காண்பிக்கணும். அப்படிப்பட்ட நட்சத்திரமாய் நாம் மாறணும்னு தான் இயேசப்பா விரும்புறாங்க.
கண்டிப்பாங்க, நான் நட்சத்திரமா இருந்து அநேகருக்கு பாதை காட்ட போறேங்க.
இதுதான் உண்மையான Christmas. இந்த வீடியோ பதிவின் மூலமாய் Christmas உடைய அர்த்தத்தை குறித்து அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம்.
கூடுமானால் இந்த Christmas ல இருந்து ஏசப்பாக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அதாவது ஏழை எளிய ஜனங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதை விட ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, ஏழ்மையான மாற்றுத்திறனாளிகளை இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு விருந்தளிப்பீர்கள் என்றால் அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மிகவும் சந்தோஷப்படுவார்.
இந்த Christmas நாள்ல இருந்து நட்சத்திரமாக அநேகருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்துவோம். அவர்களுக்குள் இயேசு பிறப்பார். அவர்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும்.
இதுதான் மெய்யான Christmas. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் Christmas நல்வாழ்த்துக்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் Christmas நல்வாழ்த்துக்கள்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.